கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு வக்ர நிவர்த்தி என்ன செய்ய போகிறது? கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு வக்கரம் பெற்று, அதாவது எட்டாம் வீடுங்கிறது என்ன? உங்களுடைய அஷ்டம குரு. அது ஒம்போதுக்கு போனார். இந்த ஆள் கஷ்டப்பட்டு இப்போதான் பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை. என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, குரு பகவானை நம்பி ஊரை விட்டு கூட ஓடி போகலாம். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு குரு பகவான் தரும் பொற்பலன்கள் அந்த மாதிரியான பலன்களை தருவார். உங்கள் மனசு வேலை செய்யக்கூடாதுன்னு நினச்சிருச்சுன்னா செய்யாது. அந்த முதல்ல அதை புரிஞ்சுங்க. என்றைக்குமே ஒரு வித்தியாசம் புரிஞ்சுங்க. உங்கள் மனசு தான் எல்லாம். உங்கள் மனசுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த முயற்சியினுடைய பவர். அடுத்ததாக குரு பகவான் தரக்கூடிய பொற்பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். இப்போ கான்சன்ட்ரேட்டாக உங்களுக்கான பிஸ்னஸை பார்ப்பீங்க. நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் சோஷியல் மீடியா. இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா இல்லாத தலைமே கிடையாது. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வெறும் வீடியோஸ். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு வக்ர நிவர்த்தி என்ன செய்ய போகிறது? கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு வக்கரம் பெற்று, அதாவது எட்டாம் வீட்டுக்கு வந்தார் குரு. எட்டாம் வீடுங்கிறது என்ன? உங்களுடைய அஷ்டம குரு. அது ஒம்போதுக்கு போனார். இந்த ஆள் கஷ்டப்பட்டு இப்போதான் பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை. இவருக்கே என்னைக்காவது ஒரு நாள் தான் நமக்கு நல்லது செய்யணுன்னே தோணும். ஏன்னா உங்களுக்கு நாலு ஏழு கூடிய பாதகாதிபதி. இந்த ஆளே ஒரு மனசு வச்சு உங்களுக்கு நல்லது செய்யலாம்னு நினச்சி உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு வந்தார். வந்தவருக்கு என்ன தோணுச்சோ தெரியலையோ, வந்த கா ஆண்டவரே உங்களுக்கு என்ன ஆச்சு ஆண்டவரே? அவர் ரிட்டன் போயிட்டார். ரிட்டன் போய் ப எட்டாம் இடத்துல மறைஞ்சிட்டார். எட்டிலே குரு வந்தால் என்ன ஆகும்? அஷ்டம குரு கஷ்டங்களைத்தான் தரும். கஷ்டங்களை தந்தார். இப்போ குரு ஒன்பதுக்கு வந்திருக்கார். குரு ஒன்பதுக்கு வரும்போது ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரும்பாங்க. ஓடி போனவனுக்கு என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, குரு பகவானை நம்பி ஊரை விட்டு கூட ஓடி போகலாம். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு குரு பகவான் தரும் பொற்பலன்கள் அந்த மாதிரியான பலன்களை தருவார். அடுத்ததாக இந்த குரு பகவான் ஒன்பதாம் வீட்டை பா ஒன்பதாம் வீட்டிற்கு வந்ததால் என்ன ஏற்படும்னா அதிர்ஷ்டங்கள் பல மடங்கு அதிகமாகிறது. அதிர்ஷ்டங்கள் நீங்கள் எதை நோக்கி நீங்கள் முன்னேறுகிறீர்களோ அது அது அந்த பாதை உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சாதான் தெளிந்து தொடர்ந்து முன்னேறுவீங்க. ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நான் ஓடிட்டே இருக்கேன் சார், ஓடிட்டே இருக்கும்போது எனக்கு என்னென்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து என்னை டைவெர்ட் பண்ணுது, என் மனதை மாற்றுகிறது போன்றதெல்லாம் தான். புரியுங்க, கிரகங்கள் வந்து வாண்டடாக உட்காந்து உங்களை கெடுக்காது. கிரகங்கள் எப்படி கெடுக்கும்னா எல்லா கிரகங்களும் சந்திரனை அடிப்படையாக கொண்டு தான் உங்களை கெடுக்கும். சந்திரன்னா என்ன? மனோகாரகன். உங்கள் மனசு நினைக்கணும் வேலை செய்யணும்னு, நினச்சா அது வேலை செய்யும். உங்கள் மனசு வேலை செய்யக்கூடாதுன்னு நினச்சிருச்சுன்னா செய்யாது. அந்த முதல்ல அதை புரிஞ்சுங்க. என்றைக்குமே ஒரு வித்தியாசம் புரிஞ்சுங்க. உங்கள் மனசு தான் எல்லாம். உங்கள் மனசுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒன்பதாம் வீட்டில் வரக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுக்கு என்ன தராருன்னா ஒரு தடைக்கற்களை எல்லாம் விளக்கிட்டு ஓடு ஓடு ஓடு, நீ எதை நோக்கி முன்னேறியோ அதை நோக்கி ஓடு, ஓடிக்கிட்டே இரு போன்ற விஷயத்தை தருவார். ஒன்பதுங்க என்பது ஆறு தாண்டிய பயணம். ஒரு ஆறு, ஒரு இந்த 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 ஸ்டேட்டை தாண்டி இன்னொரு ஸ்டேட்டுக்கு நான் போயிட்டேன், இதை பண்ணிட்டேன் அதை பண்ணிட்டேன் போன்றவைகளெல்லாம் உங்களுக்கு தருவார். இந்த குரு பகவான் தரும் பொற்பலன்கள் ஒன்பதிலிருந்து ஐந்தாம் பார்வையாக ஒன்றை பார்க்கிறார். உடம்பை பார்த்துட்டார். சார், இதை விட நல்ல விஷயம் என்ன வேணும்? உடம்புல நல்ல எண்ணங்கள் வரும். இது sound mind in a sound பாடினா ஒரு நல்ல எண்ணங்கள் இருக்கின்ற உடம்பில் தான் நல்ல விதமான உங்களுக்கு வந்து என்ன தோன்றுகிறது, செயல்கள் பிறக்கிறது. உங்களது எண்ணங்கள் தான் உங்கள் பேச்சாக மாறுகிறது, உங்கள் பேச்சு தான் உங்களுடைய செயல்பாடுகளாக மாறுகிறது, உங்கள் செயல்பாடுகள் தான் வெற்றியை தருகிறது. முதல்ல ஒன்று புரிஞ்சுங்க, உங்களுடைய எண்ணங்களை எப்பயுமே ஒரு மகாராஜாவை போல யோசியுங்கள். உங்கள் எண்ணங்களை என்றைக்குமே ஒரு சுருக்கி யோசிக்காதீங்க. கன்னியா ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு வந்து ஒன்பதாம் வீட்டில் வரக்கூடிய குரு மிகப்பெரிய மிகப்பெரிய மாறுதல்களை தருவார். அடுத்து ஒன்றாம் இடத்தை வந்து மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், முயற்சிங்கிற ஒரு ஸ்தானத்தில் மட்டும் இந்த குரு பகவான் வந்து பார்த்துட்டாருன்னா என்ன ஆகும்? முயற்சி பன்மடங்கு அதிகமாகி தொட முடியாத இடத்திற்கு சென்று விடுவீர்கள். இந்த முயற்சியினுடைய பவர். அடுத்ததாக குரு பகவான் தரக்கூடிய பொற்பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது என்ன ஆகிறது அப்படின்னா, புத்திர பிராப்தி, குழந்தை. ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டேன் சார், எனக்கு குழந்தை மட்டும் கிடைக்கவே இல்லை. கவலையப்படாதீங்க, இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை இல்லாத அத்தனை பேருக்கும் குழந்தை கிடைக்கும். குரு பகவானே ஒரு புத்திரகாரகன் என்பதால் உங்களுக்கு குழந்தை செல்வத்தை, ஒரு குழந்தைக்கு ரெண்டு குழந்தை ட்வின்ஸாகவே கிடைக்கும் போன்ற நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படும். காரணம் என்னன்னா, குரு பகவானுடைய அனுகிரகம் அந்த மாதிரி. பொன்னார் மேனியனே அப்படிங்கிறது தான். இந்த பொன்னார் மேனியன் குரு பகவான் உங்களுக்கு சகல செல்வங்களையும் அள்ளித் தருவான். ஸோ இதெல்லாமே குரு பகவான் தரும் நற்பலன்கள். இருந்த போதிலுமே குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் வர்றதுனால பேர் அலைச்சலும் பயங்கர புகழ் உண்டாகும். திடீர்னு இவ்வளோ பெரிய லோடை எப்படி நம்ம தாங்கிறது, திடீர்னு இவ்வளோ பெரிய விஷயத்தை நம்ம எப்படி தாங்கிறது போன்ற எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு உண்டாகும். குரு பகவான் ஒன்பதாம் வீட்டை பார்க்கும் பொழுது என்ன ஏற்படும் அப்படின்னா, பெருஞ்சுமை வந்து சேரும். ஒரு நாலு பேர் வச்சு வேலை பார்த்தா உங்களுக்கு நாற்பது பேர் வச்சு வேலை செய்யக்கூடிய கெப்பாசிட்டி. ஸோ இப்போ நீங்கள் டென்ஷன் ஆகாமல் இருக்கணும், ரிலாக்ஸாக இருக்கணும். உங்களை நீங்கள் தான் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். நிறைய மோட்டிவேஷன் கோட்ஸ் படிங்க. சும்மா இருக்கிற நேரம் நிறைய தன்னம்பிக்கை பதிவுகள் பாருங்கள். சும்மா இருக்கிற நேரம் நீங்கள் நிறைய, யார் தனக்காக நேரத்தை செலவு செய்கிறார்களோ அவர்களெல்லாம் உலகில் நல்ல பெரிய உயரத்துக்கு போவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நல்ல ஓவியம் வரைகிறீங்க, நல்லா பா புக்கு படிக்கிறீங்கன்னா மனசு ஒரு இடத்துல குவியுது. மனசை ஒரு இடத்துல குவிய வச்சு பழகுங்க. இப்படி பழகும்போது நீங்கள் அந்த வாசிப்பு தான் அந்த பழக்கத்தை உங்களுக்கு உண்டாகும். அப்போ நீங்கள் வேலை மேலே நல்லா யோசித்து கான்சன்ட்ரேட்டாக பேசுவீங்க. இப்போ கான்சன்ட்ரேட்டாக உங்களுக்கான பிஸ்னஸை பார்ப்பீங்க. நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் சோஷியல் மீடியா. இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா இல்லாத தளமே கிடையாது. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வெறும் வீடியோஸ், ஆடியோஸ் இப்படியே இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த கான்சன்ட்ரேஷனுங்கிறது வராது. ஒம்போதுல குரு இருக்கும் பொழுது எண்ணங்களை ஒருமுகப்படுத்தினால் உங்களுக்கான வெற்றி சாவி உங்களுக்குள்ளே இருக்குங்கிறது உங்களுக்கு புரியும். உலகத்திலேயே உங்களுக்கு எது வந்து சிறப்பாக வருங்கிறது உங்களுக்கே முதல்ல தெரியாது. அதான் உண்மை. நீங்கள் ஒரு இன்ஜினியர் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, கிடையாது. உங்களுக்குள்ள ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் இருக்கார், உங்களுக்குள்ள ஒரு ஆர்டிஸ்ட் இருக்கார், உங்களுக்குள்ள ஒரு ஓவியர் இருக்கார். அவரை தட்டி எழுப்புங்க, அவர் எங்கே போறாருன்னு மட்டும் பாருங்க. அவ்வளோ சிறப்புகளை அவர் செய்வார். ஆக இந்த குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் வரும் பொழுது ஆகச்சிறந்த பெரும்புகழ்கள் எல்லாம் தருவார். பழைய என்னைக்கோ பண்ண புண்ணியம் நான் என்னைக்கோ விதைச்ச, நான் என்னைக்கோ பண்ண நல்லது எனக்கு அது ரிட்டன் வந்து எனக்கு இப்படி நல்லது பண்ணணும்னு எதிர்பார்க்கவே இல்லை போன்ற விஷயங்கள் எல்லாம் குரு பகவான் தருகிறார். தெரிந்தோ தெரியாமையோ நீங்கள் பண்ணுற பல புண்ணிய காரியங்கள் உங்களுக்கு நன்மை மட்டுமே தருகிறது. ஆகையினாலே இந்த ஒன்பதாம் வீட்டு குரு உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடுது. ரொம்ப நாளாக யோசிச்சு பார்த்தேன், வேலை இல்லை. ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு குழந்தை இல்லை. சார் உங்களுக்காக தான் ஸ்ரீமடத்தில் இந்த ஹோமங்கள் பண்ணுறோம். ஸ்ரீமடத்தில், ஸ்ரீமடம் அப்படின்னா வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேமஸ். ஸ்ரீமடத்தில் உங்களுக்காக தான் இந்த பூஜைகள்லாம் பண்ணுறோம். தினசரி இந்த ஹோமத்திற்கு நீங்கள் புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் வந்து கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான நற்பலன்களை பெறுவீர்கள். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம். அது மாதிரி கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
என்ன நேயர்களே, இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவு அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா மத்தவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ராம்ஜி சாரை நீங்க தொடர்பு கொள்ளணும், ஜாதக ரீதியான டவுட்ஸ் இருக்கு நீங்க கேட்கணும் அப்படின்னா வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய டவுட்ஸை ஆன்லைன் மூலமா நீங்க கன்சல்டேஷன்ல கேட்டுக்கலாம். நன்றி, வணக்கம்.